வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு பெண்ணெனும் தெய்வம். இந்த கதையை எழுதியவர் பில்ஹரி. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1961. ஊர் விழித்து கொள்வதற்கு முன்னரே அவ்வீடு விழித்து கொண்டு விட்டது. வழக்கம்போல் இன்றும் இடி ஒடித்து இடித்து புயல் வீசி பிரளயம் பிறந்து விட்டது அங்கே. வழக்கமான நேரம், வழக்கமான குரல், வழக்கமான வழக்குதான். ஏய், விடிஞ்சதும் விடியாததுமா அனாவசியமா என்னை கிளறாதே. அப்புறம் ஆமா, வழக்கமான புலியின் உருமல் அந்த இருட்டறையிலிருந்து வெளிவந்தது. பதிலுக்கு சன்னமான குரலில் பிறர் செவிகளுக்கு எட்டாத வகையில் நாலைந்து வார்த்தைகள் வெளிவந்தன. ராத்திரி எங்கேயோ போயிருந்தேன், நீ யார் அதை கேட்க? என் இஷ்டம், எங்கேயாவது போவேன் வருவேன். மகாராணி அம்மா கிட்ட உத்தரவு வாங்கணுமா? பல்லை தட்டிடுவேன் தட்டி. உருமல் உருமாறி ஊளையாக வெளிவந்தது இப்போது. சற்று நேரம் பேசவே இல்லை. இதயத்தை தொடும் விம்மல் நிசப்தத்தை கலைத்தது. சனியன், காலடியிலே உட்கார்ந்து ஏன் அழற? இப்போ எழுந்து போய் காரியத்தை கவனிக்க போறியா இல்லையா? விம்மல் வெடிக்கும் ஒலி அதைத் தொடர்ந்து படீர் படீர் என்று 4 அறை விழுந்தது. புலியாக உருமியவன், சிங்கமாக சீறியவன் இப்போது பேயாக மாறி 4 வாங்கு வாங்கிவிட்டான். சை, தரித்திரம் தரித்திரம், உன்னை ஒழிச்சால்தான் வீடு உருப்படும். என் கழுத்தை கட்டிண்டு மாரடிக்கிறியே. அடுத்த நிமிடம் அரக்கை பனியனும் தோள்பட்டையில் கட்டம் போட்ட துண்டுமாக வந்த ராட்சசன் வெளியேறிவிட்டான். வீட்டின் முற்பகுதியில் உள்ள 2 குடித்தனக்காரர்களும் நிம்மதியாக பெருமூச்சு விட்டனர். அரை மணிக்கு மேலாக பின்கட்டுவாசிகளிடமிருந்து எழுந்த ஓலமும் ஓசையும் அவர்களையும் அப்போதே தட்டி எழுப்பிவிட்டன. கிழவி ஒருத்தி முன்பக்கத்துக்காரர் ஒருவரின் தாயார் பூனை போல் பின்பக்கம் சென்றாள். குளியலறையோட்டி அமைந்துள்ள அந்த இருட்டறைக்குள் லேசாக தலையை நீட்டினாள். சின்னஞ்சிறிய அறைதான் அது. அங்கு இருப்பவர்களுக்கு அதுதான் சமையலறை, சாப்பிடுமிடம், படுக்கையறை எல்லாம். 6 ரூபாய் வாடகைக்கு பின்னே அரண்மனையா கிடைக்கும்? அந்த பிள்ளையாண்டானுக்கு சாத்து முறை செய்துவிட்டு போனானே, அவனுக்குத்தான் எங்கோ மில் ஒன்றில் வேலையாம். 50ஓ 60ஓ சம்பளம் இருக்கும். அந்த வரும்படியில் இதைவிட அதிகம் கொடுத்து அகலக்கால் போட முடியுமா? இந்தாடி பொண்ணே சிவகாமி, உள்ளே தானே இருக்க? நீட்டி முழங்கி குரல் கொடுத்தாள் கிழவி. இருக்காம எங்கே போறேன் பாட்டி? இருளும் பதில் குரல் கொடுத்தது. தைரியமாக 2 அடி எடுத்து உள்ளே வந்தாள் அந்த கிழவி. ஒரே புகையா போட்டிருக்கியடி என்றாள். குளிக்க வெந்நீர் போட்டுட்டு இருக்கேன் பாட்டி. பாட்டி சிரித்தாள். மொண்டு மொண்டு பச்சை தண்ணியா கொட்டிப்பியே, இன்னைக்கு என்னடி அம்மா வெந்நீர்? கணவன் கொடுத்துட்டு போன அடுக்கி ஒத்தடம் போடவா? பதில் மொழி பிறக்கவில்லை. கிழவி உட்கார்ந்து கொண்டாள். இந்தாடி, நானும் கேட்க வேண்டாம் கேட்க வேண்டாம் என்றுதான் இருக்கேன் இத்தனை நாளும். ஆமா, இவன் அக்கிரமத்துக்கு எல்லை உண்டா இல்லையா? சகிக்காம தான் கேட்கிறேன். ம்.
இதற்கும் பதில் கிடையாது. இங்கே குடித்தனம் வந்து 6 மாதம் ஆகிறது. வந்தது முதல் இன்று வரை பொழுது விடிஞ்சதும் விடியாததும் உன்னை போட்டு மொத்தரானே, கேள்வி முறை கிடையாதா? ஒரு நாள் கை நீட்டாமல் இருக்கானோ? எப்ப பார்த்தாலும் நாய் மாதிரி குறைச்சுண்டு பேய் மாதிரி அரைகிறதுக்கா அவனுக்கு வாழ்க்கைப்பட்ட? நான் வந்த வழி பாட்டியது. கண்ணீரில் கரைந்து வந்தது அந்த பதில். வந்த வழியாவது போன வழியாவது. குடும்பம்னா முன்ன பின்னதான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஏதோ வெளியே அலைஞ்சிட்டு வர ஆம்பளைக்கு கோபதாபம் வரத்தான் வரும். ஏதோ கூச்சல் போடுவா, இல்லை ரொம்ப மிஞ்சி போனா 2 தட்டு தட்டட்டும். இப்படியா எப்ப பார்த்தாலும் அடிக்கிறது, வையறது, அலற வைக்கிறது? இல்லை, என்ன தாண்டி அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கானா? வாயை திறந்து கேட்டுட்டேன். இப்பேற்பட்ட கணவன் கிட்ட வாழத்தான் வேண்டாமே. பெரிய பாறாங்கல்லா பார்த்து வயத்துல கட்டிண்டு சிவனேன்னு கிணத்துல குதிச்சுண்டு பிராணனை விடலாம். சிவகாமி விக்கினாள். பாட்டி ஏதோ நா அசைப்பதற்காக பேசவில்லை. அவள் மேல் கொண்டுள்ள அளவற்ற பரிதாபம்தான் அப்படி பேச வைத்தது. அவ்வார்த்தைகளில் ஏது தப்பு? இப்படி அடியும் உதையும் படவா அவள் அவனுக்கு வாழ்க்கைப்பட்டிருக்கிறாள்? ஒரு நாள் சுமூகமாக மனம் குளிர முகம் மலர வாய் நிறைய பேசியிருக்கிறானா? தாய் தந்தையை விழுங்கிவிட்டு தூர உறவினரால் வளர்க்கப்பட்டவளுக்கு இவனை விட நல்ல வரனாக கிடைக்கவில்லையா? வளர்த்தவர்களுக்கு அவர்கள் கண்டார்களா இவன் இப்படி அரக்கனாக இருப்பான் என்று? ஏதோ மில்லில் உத்தியோகம் நன்றாக வைத்து படைப்பான் என்றுதான் எதிர்பார்த்தார்கள். 50ஓ 60ஓ அது எவ்வளவு என்று கூட இந்த வினாடி வரையில் அவளுக்கு தெரியாது. சம்பளமாம். என்ன சம்பளம் என்று அவள்தான் வாய் திறந்து கேட்டிருப்பாளா? கேட்டால் இவ்வளவு நேரம் அந்த நாக்குக்குத்தான் இருந்திருக்குமா? எவ்வளவோ சம்பாதிக்கட்டும், ஒழியட்டும், அதை பற்றி அவளுக்கு என்ன கவலை? ஒரு காரியம் ஏதோ சத்தியத்துக்கு கட்டுப்பட்டார் போல் செய்கிறான். முதல் தேதி பிறந்தவுடன் மாதத்துக்கு வேண்டிய சாமான் வாங்கி போட்டு விடுவான். 20 தேதி வரை அதுவும் ஈடு கொடுத்து வரும். அப்புறம் 10 நாட்கள் முன்னே பின்னே தான் இருக்கும். போதுமே, இதுவாவது ஒழுங்காக வாங்கி போடுகிறானே என்று பெருமைப்பட்டால் போதாதா? அதோடு சரி. அப்புறம் சினிமா நாடகம் என்று வேண்டாம். காசு இல்லாமல் புருஷன் பெஞ்சாதி போகக்கூடிய கோவிலுக்கு கூடவா பஞ்சம்? அதெல்லாம் நினைக்கக்கூடாது, பேசக்கூடாது. யாரடா அது இங்கே மனித வாடை வீசுகிறதே என்று அந்த காலத்தில் ராட்சசர்கள் கேட்டுக்கொண்டே வருவார்கள் என்று பாட்டிமார் கதை சொல்கிறார் போல் வெளியிலிருந்து வருவான். அவன் எள் என்பதற்கு முன் அவளும் எண்ணெயாக இல்லையா? கூடிய மட்டும் அவளும் அவனை அனுசரித்து போகிறாளே. இவ்வளவு திட்டு வாங்கி அடி உதை தின்றும் எதிர்த்து பேச முடியுமா? அப்படி தப்பி தவறி ஒரு வார்த்தை வந்துவிட்டால் மயக்கம் போடும் வரையில் அரைந்து வீழ்த்து விட்டு போய்விடுவானே. ஏன் போயிருக்கிறானே? என்னடி பெண்ணே, ஒன்னும் பேசாமல் விக்கிண்டே இருக்கிறாயே? என்னத்தை பாட்டி நான் பேசுறது? சிவகாமி கேட்டாள் விரக்தியோடு.
ஏதாவது 7-8 கிளாஸாவது படிச்சிருக்கியாடி அம்மா? வாத்தியார் வேலைக்கு சிவனேன்னு போயிடலாமே. வேதனையுடன் சிரித்தாள் அவள். சிவனேன்னு போகாமல் அந்த சிவன்கிட்டயே போயிடலாம் பாட்டி. எழுந்து நின்றாள் கிழவி. ம், அழுததுக்காக உன் புருஷன் மாறிடுவானா? எழுந்திருந்து ஏதாவது அந்த ராட்சசனுக்கு படைச்சி வை. அதற்கு வேறு வந்து உன்னை கொல்ல போறான். கிழவி போய்விட்டாள். நடுப்பகல். வெளியே வெயில் வார்த்தெடுத்த ஈயமாக தகித்து கொண்டிருந்தது. காலையில் போனவன் இப்போதுதான் திரும்பி வந்தான். ஏற்கனவே பட்ட பகலில் விளக்கு போட்டால்தான் வெளிச்சம் வரும் அறை. வெளியிலிருந்து வந்தவனுக்கு அறைக்குள் வந்ததும் ஒரே இருட்டாக தெரிந்தது. பரபரப்புடன் உள்ளே நுழைந்தான். காலில் ஏதோ இடரவே இரண்டடி தட்டு தடுமாறி நர்த்தனம் செய்து நல்ல வேளை விழாமல் தப்பினான். நிலைப்படியில் தலையை வைத்து படுத்திருந்த சிவகாமி அலறி புடைத்து கொண்டு எழுந்தாள். பீடை சனியன், நந்தி மாதிரி குறுக்கே படுத்து கொண்டிருக்கிறாயே. புருஷன் வந்தால் இருட்டிலே கால் தடுக்கி கீழே விழுந்து உயிர் போகட்டும்னு நினைப்பா? ம். அவள் நடுங்கினாள். கேட்டால் பதில் சொல்லி தொலையேண்டி பீடை. பனியனை கழற்றியபடியே உருமினான் அவன். அவன் கேட்ட கேள்விக்கு பதில் வேறு சொல்ல வேணுமா? ஒழியட்டும், என்ன சமைச்சிருக்க? பசி அடி வயிற்றை கிள்றது என்றபடியே அமர்ந்து கொண்டான். மிளகு ரசம் வச்சு அப்பளம் சுட்டிருக்கேன் என்று தீனமான குரலில் பதில் சொன்னாள் சிவகாமி. சட்டென்று கையை உதறிவிட்டு வேகமாக எழுந்து நின்றான் அவன். ஏன் கொஞ்சம் எலிபாஷானமும் ரசத்துல கலந்துடக்கூடாதா? ஒரு வழியா முடிஞ்சிடுமே. மிளகா அப்பளமா? சை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக பார்த்து வாய்க்கு ருசியானதை சாப்பிடலாம்னு வந்தா விடிந்ததும் விடியாததுமாக சண்டை போட்டுவிட்டு போனவனுக்கு அவியல் பொரியல் பண்ணி போடவில்லையாம். பண்ணி போட அவள் தயார்தான். அதற்கு வேண்டிய பதார்த்தம் ஏதாவது வாங்கி கொடுத்து இதை செய் என்றால் அவள் செய்யாமல் இருந்திருப்பாளா? காய்கறி வாங்க கூட சில்லறை இல்லாமல் முன்பக்கத்து கிழவியிடம் 2 அப்பளம் வாங்கி சுட்டு வைத்ததற்கு இந்த பலன். எல்லாத்தையும் நீயே கொட்டிக்கிட்டியோ பீடை, நான் ஒளிஞ்சு போறேன். அவன் போய்விட்டான் வந்த வேகத்தில். சிவகாமி அழவில்லை, கண்ணீர் விடவில்லை. இந்த இரண்டுக்கும் இனிமேல் அவளிடம் இடமில்லை. பேசாமல் அந்த பழைய இடத்திலேயே நிலைப்படியில் தலை வைத்து படுத்து விட்டாள். சாதமும் ரசமும் அப்பளமும் அப்படியே இருந்தன. அவள் வாழ்க்கைப்பட்ட பவுசுக்கு சாப்பாடுதான் குறைச்சலாக்கும். மாலை நேரம். சுவாமி படத்துக்கு விளக்கேற்றி வணங்கி எழுந்தாள் சிவகாமி. பிறகு முற்றத்தில் இருந்த துளசி மாடத்துக்கு சென்று வலம் வந்து வணங்கினாள். முகம் கழுவி தலைவாரி திலகமிட்ட அவள் தோற்றமே இன்று மிக மிக மாறுதலுடன் தான் இருந்தது. அவளுடைய பிழைப்புக்கு இது ஒரு கேடா என்று கூட தோன்றும்படியான அலங்காரம். மத்தியானம் கோபித்து கொண்டு அவன் வெளியேறியவன்தான் இன்னும் திரும்பவில்லை. வந்தால் மட்டும் என்ன வாழப்போகிறது? வழக்கமான வசமும் திட்டும் தானே. மங்கிய ஒளியில் அழுது வடிந்து கொண்டிருந்த அந்த சிறு அறையை, தன்னுடைய இருப்பிடத்தை சுற்றி சுற்றி ஏதோ அதிசய பொருள் ஒன்றை பார்ப்பது போல் பார்த்தாள் சிவகாமி. உள்ளத்திலிருந்து ஆழ்ந்த பெருமூச்சுகள் கிளம்பின.
ஆயிற்று. இன்னும் சில நிமிட நேரங்கள் தான் அந்த அறைக்கும் ஏன் இந்த உலகுக்கும் அவளுக்கும் தொடர்பு இருக்கப் போகிறது. அதன் பிறகு இந்த அறையை, இந்த வீட்டை, இந்த வீதியை, இந்த உலகை தொட்டு தாலி கட்டிய அவனையுமே விட்டு போகிறாள். கிணற்றிலே சொம்பு விழுந்து விட்டது அம்மா. தெருவிலே தூர்வாகிறவன் போனால் கூப்பிட்டு இறங்க சொல்லணும். 4 ஆள் ஆழம் உள்ள கிணறு நம்ம வீட்டு கிணறு என்று மாலையில் எப்போதோ அந்த கிழவி பேச்சு வழக்கில் கூறினாலோ அப்போதே அந்த தீர்மானம் அவள் இதயத்தில் இடம் பெற்றுவிட்டது. நேரம் ஆக ஆக அதுவே வலுப்பெற்றும் விட்டது. போதும், 8 பிறவிகளுக்கு போதும் இந்த வாழ்க்கை. கேவலம் ஒரு வாய் சோற்றுக்காக அவள் வாழ்ந்துதான் தீர வேண்டுமா? நாயும் தான் சாப்பிடுகிறது, பன்றியும் தான் வயிற்றை நிரப்புகிறது. அவைகளுக்கும் அவளுக்கும் என்ன வித்தியாசம்? ஆசை, அன்பு, அரவணைப்பு என்று எப்போதாவது உண்டா? இந்த அவல வாழ்வு வாழ்வதை விட அந்த கிணற்றிலேயே தன் விதியை ஒப்புவித்து விட்டாள். முதல் முதலில் இந்த எண்ணம் ஏற்படுத்திய சிலிர்ப்பும் பயமும் இப்போது அவளுக்கு ஏற்படவில்லை. பயத்தை விழுங்கி சிலிர்ப்பை சிதறடித்து ஜடப்பொருளாக அவள் மாறி நின்றபோது சாவுக்கு பயமாவது. நடுங்கும் கைகளால் குடத்தை எடுத்துக்கொண்டாள். திடீரென்று எவராவது எதிர்பட்டால் சந்தேகப்படக்கூடாதே. 30 அடிக்கு அப்பால் இருந்தது அந்த கிணறு. இடுப்பில் குடத்துடனும் இதயத்தில் கனத்துடனும் நடையை எட்டி போட்டாள் கிணற்றை நோக்கி. ஏய், எங்கே போற? நாலடி நடந்தவள் சடர் என்று திரும்பினாள். அவன்தான், அந்த ராட்சசனேதான். என்னடி இடிச்ச புலியாட்ட நிக்கிற? கூப்பிடுறது காதிலே விழல, இங்கே வந்து தொலையேன். அதே அதட்டல், அதே ஆத்திரம். சிவகாமியின் உள்ளம் ஊளையிட்டது. வாழ வகை இல்லாவிட்டாலும் சாகவும் உரிமை கொடுக்காத பாவியா இருக்கிறானே. நான் பாட்டுக்கு கூப்பிட்டுட்டே இருக்கேன், மரமாட்டம் நிக்கிறியே. ம் என்று கூறி அவளை நோக்கி வந்தான். ஏது அலங்காரமெல்லாம் அமர்க்களமாக இருக்கிறது? கொஞ்சம் திரும்பி நில்லு. அவளோ ஆடாமல் அசையாமல் நின்றாள். அவனே அவள் தோள்பட்டையில் கை வைத்து ஒரு சுற்று சுற்றிவிட்டான். அடுத்த வினாடி பிடரி குறுகுறுக்கவே பின்னந்தலையில் கை வைத்து பார்த்தாள் சிவகாமி. உலகமே இருண்டு வந்தது அவளுக்கு. பூவா? அவளுக்கா? அவனா? கடைத்தெரு பக்கம் வந்தேன், வாசனை மூக்கை துளைச்சது. ஒரு முழம் வாங்கி உனக்கு கொடுக்க தோணுச்சு. சரி சரி, உள்ளே வா, பசி காதை அடைக்கிறது. வாயடைத்து நின்றாள் சிவகாமி. இப்படி ஒரு மாறுதலா? மாறுதலாக இருக்க முடியாது. நாய் வால் நிமிராமல் இருக்கலாம். அது ஆண்டவன் கொடுத்த சாபமோ என்னவோ. மனித மனம் ஏன் மாறக்கூடாது? ஒருவேளை இன்றிருந்தே, இந்த பொழுதிலிருந்தே அவள் கைப்பிடித்தவன் மாறிட்டானா? அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வரமாட்டான் என்பது என்ன நிச்சயம்? ஏய், இப்ப வரப்போறியா இல்லையா? எனக்கும் சோறு போட்டுட்டு நீயும் கொட்டிக்கோயேன். காலையிலே வடிச்ச சாதமும் ரசமும் அப்படியே இருக்கு போல இருக்க. நான் கோவிச்சுட்டு போனா உன் வயித்தை ஏன் வாட வைக்கிற? வந்து தொலை.
அறைக்குள்ளிருந்து அவன் குரல் வழக்கமான அதிகார ஆணவத்துடன் எழுந்தது. ஆனால் இத்தனை நாட்கள் அந்த குரலில் அதட்டலில் தான் கண்டிராத இன்னதென்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு பேருண்மை பொதிந்திருப்பதை இன்று கண்டாள் சிவகாமி. அவள் உடல் சிலிர்த்த சிலிர்ப்பில் அவளுடைய பழைய தீர்மானம் சிதறிவிட்டது. கிணற்றடியிலே அவளுக்காக காத்து கிடந்த காலனுக்கு ஏமாற்றத்தை அளித்துவிட்டு வெறும் குடத்துடன் கணவனின் வயிற்றை நிரப்ப அறையை நோக்கி நகர்ந்தாள் அந்த பேதை. இதோ பாருடா பசங்களா, அடிச்சாலும் அணைச்சாலும் வைதாலும் வாழ்த்தினாலும் கடைசியிலே தெரிஞ்சோ தெரியாமலோ ஒருத்தன் ஒரு துளசி இலையை எடுத்து ஆண்டவன் கிட்டே போட்டா அந்த பைத்தியக்கார தெய்வம் பட்ட கொடுமையை மறந்து பல்லை காட்டி சிரிக்கும்டா பாவம் என்று நீட்டி முழங்கி வாசப்புறத்து கிழவி தன் பேர குழந்தைகளுக்கு கதை கூறி கொண்டிருந்தது. அவ்வீடு முழுமையும் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.